Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு இன்சிடெண்ட் நியூஸ்லலாம் நான் பார்க்கல. நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் அந்த பகுதிக்கு போய் ஹெல்ப் பண்ணாங்க. என்னடா விஷயம் சொல்லி உள்ளே கூர்ந்து கவனிச்ச உடனே இந்த நியூஸ் ஏன் பெரிய லெவலில் எங்கேயும் பேசப்படலை, எந்த நியூஸ்லேயும் தலைப்புச் செய்தியாகல, எல்லாமே அதாவது லேட்டஸ்ட்டாக கூட பார்த்திங்கன்னா இந்த பட்டாசு ஃபேக்ட்ரிக்கு முதலமைச்சர் போகும்போது அந்த நியூஸ் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஒரு ஆர்டிக்கலில் வந்தது. அதாவது அவர் உள்ளே போகிறாரு, பட்டாசு வெடிக்கிறதுக்கு எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது பட்டாசு கொளுத்துற ஃபேக்ட்ரிக்குள்ளே எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அந்த இடமே பார்த்தா செட்டப் மாதிரி இருக்கும், ஒரு பட்டாசோட கூடவுன் மாதிரி இருக்காது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா தலைப்பு செய்தியாக வந்தது. இந்த விஷயம் மக்களுக்கு நேர்ந்த ஒரு விஷயம், இது பெருசாக எங்கேயும் பார்வைக்கு வரலையே. நான் சொல்கிறது எதுன்னு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 வயசு குழந்தை ஒன்று இறந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் 3 பேர் அந்த இடத்துல 3 பேர் இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. திருச்சியில் உறையூர்ன்ற பகுதியில் என்ன நடந்தது தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிஜமாலே வருத்தமாக இருந்தது இந்த கண்டென்ட் பண்ணுறதுக்கு. சுத்தமாக எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் இந்த விஷயத்த சொல்லுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. கண்ணு கலங்கிச்சு ஒரு செகண்டில். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் மக்கள் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அதுக்காக போராடி இருக்காங்க, லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க, மனு வச்சு நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா குடிநீரில் பார்த்தீங்கன்னா கழிவு நீர் கலந்துருக்கு, சாக்கடை தண்ணி. இது எங்கே நம்ம போய் சொல்லுவோம்? திருச்சியில் உறையூர்ன்ற தொகுதியில், அதாவது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா குடிநீரில் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தினசரி அதான் குடிக்கிறாங்களாம். திறந்தாலே, டேப்பு திறந்தாலே பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு வருது. அவங்க பாட்டிலில் கூட பிடிச்சி காட்டுறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. வேறு வழியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சுச்சுவேஷனை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். நம்மளாம் சிட்டி லைஃப்பில் இருக்கோம், நமக்கு அதெல்லாம் ரொம்ப பெருசாக கூட தெரியாது. இப்படிலாம் நடக்குமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவியில் தான் பார்ப்போம், படத்தில் நடக்கும், ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமான்னு யோசிச்சிங்கன்னா நடந்திருக்கு. ஒரே ஒரு தொகுதியில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. 4 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் ஒன்று குழந்தை, கிட்டத்தட்ட 4 வயசு தான் என்னமோ ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு நான் ஏன் இறந்தேன்னு கூட தெரியாது. அந்த குழந்தை எதுக்காக இறந்தது, இதுதான் விஷயம், அது கூட தெரியாது. யோசிச்சு பாருங்க, ஒரு 4 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? இதுக்கு முழு காரணம் யார்? இதை யார் பொறுப்பு எடுத்துக்க போகிறா? இதுக்காக அரசாங்கத்துலேருந்து எந்த அறிவிப்பும் வரல. ரீசன் என்னன்னா, அந்த மாதிரி ஒரு அறிக்கை இல்லை ஒரு நிவாரண நிதி ஏதாவது கொடுத்தாங்கன்னா, அதாவது அந்த ஃபேமிலிக்கு ஏதாவது காசு கொடுத்தா அது பெரிய நியூஸ் ஆகும். நியூஸ் ஆகிடுச்சுன்னா இது யாரால நடந்ததுன்ற நியூஸ் வெளியே வந்துடும். அரசாங்கம் பண்ண தப்பு தான், இதில் எதுவும் சொல்ல முடியாது. அந்த ஏரியாவில் எம்எல்ஏவாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நேரு, அவர் தான் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருக்கார். இறந்த விடனே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு வந்து அந்த டெட் பாடிக்கு அவர் பார்த்தீங்கன்னா மாலை கூட போடல.
ஏன்னா நம்ம போனால் அது அரசியலாக மாறிடும், நம்ம பண்ண தப்பு வெளியே தெரிஞ்சிடும், மேபி அங்கே இருக்கிற யாராவது செருப்பை கூட தூக்கி அடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு கோவத்தோடு அந்த மக்கள் இருக்காங்க. ஸோ இதை நான் பேச காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் அந்த பகுதிக்கு போயிருக்காங்க. போயிட்டு அங்கே இருக்கிற மக்களை சந்தித்து இமீடியட்டாக நம்ம கழக பொதுச் செயலாளருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி, ஆனந்த் சார் தளபதிக்கு தெரியப்படுத்தணும்னா இமீடியட்டாக அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு என்ன தேவை, தண்ணி தானே பிரச்சனை, இமீடியட்டாக தண்ணி அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி லாரி எடுத்துகிட்டு வந்து தண்ணி கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன நடந்திருக்கு தெரியுமா? அங்கே இருக்கிற மாநகராட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து நீங்கள் தண்ணி இங்கே கொடுக்கக்கூடாது, நீங்கள் எப்படி கொடுப்பீங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரே பிரச்சனையாக அவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்கவில்லை. அதாவது இவங்க ரெடி பண்ணி கொடுக்க மாட்டாங்களா, நம்ம கட்சி தோழர்களை போய் கொடுத்தோன்னா அதையும் தடுக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்கள், அதாவது அந்த பொதுமக்கள் நம்மளோட சேர்ந்து போராடினதுனால மாநகராட்சியிலேருந்து நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் தண்ணின்னு சொல்லி லாரி எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் அவங்க போராடி மனு கொடுத்து கொண்டு வர முடியாத தண்ணி, சரி பண்ண முடியாத விஷயம் தமிழக வெற்றி கழகம் உள்ளே வந்தோடனே இமீடியட்டாக அந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்திருக்கு. ஸோ அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் நிறைய போராடி பார்த்தோம், போய் கேட்டால் என்ன கேட்குறாங்கன்னா லஞ்சம் கேட்குறாங்க. 5000 ரூபா கொடுங்க, உங்கள் பகுதியில் இருக்கிற பிரச்சனையை உடனே முடிச்சு கொடுக்குறேன். யாருக்கு வேலை பார்க்குறாங்க? ஓட்டு கேட்கும்போது மட்டும் உள்ளே வந்து உங்களோட பிரச்சனைகள்லாம் நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம், நீங்கள் என்ன சொன்னால் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்லாம் சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ இப்போ போய் கேட்டால் 5000 ரூபா கொடு, நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். இது எந்த லெவலில் நியாயம்? அவங்க லெட்டர்லாம் காட்டுறாங்க, நாங்கள் லெட்டர் எழுதி இந்த ஏரியா மக்கள்லாம் சைன் போட்டு கொடுத்துருக்கோம், இவ்வளோ நாள் நாங்கள் கேட்குறோம், டேப்பை திறந்தால வாசனை வருது, வேறு வழி இல்லை அப்படின்றாங்க. இது எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த கேஸை திருப்பறதுக்கு நிறைய ட்ராமா அந்த ஊரில் நடந்திருக்கு. நம்ம தோழர் சொல்லும்போது அந்த விஷயம் தெரிஞ்சது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அந்த ஒரே ஒரு தொகுதி, அந்த ஏரியா பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவிலில் அன்னதானம், இந்த நீர் மோர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன இப்போ சொல்கிறாங்கன்னா, இந்த கழிவு நீர் தண்ணி குடிச்சு அவங்களுக்கு எதுவும் ஆகலை, இந்த உயிரிழப்பெல்லாம் வரல. என்ன நடந்திருக்கு, அந்த கோயிலில் போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அந்த அங்கே இருக்கிற நீர் மோர்லாம் குடிச்சு தான் வாந்தி பேதி உடல்நிலை சரியில்லாமல் அத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இது எங்கே போய் சொல்கிறது? எப்படி திசை திருப்புறாங்க பாருங்கள். அதாவது ஃபுல்லாக அந்த கோவில் மேலேயும் அந்த அங்கே சார்ந்தவங்க மேலேயும் அந்த பழியை போட்டுறாங்க. ஸோ ஆனால் இது பழி போடுறாங்க, ஓகே. அப்படி அந்த கோயில் அன்னதானம் கொடுத்துருந்தா அந்த ஏரியாவில் இருக்கிற நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அன்னதானம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஆனால் இறந்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்டு, அதான் அந்த தொகுதியில் இருக்கிற மக்கள் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் முடிஞ்சோன்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அரசாங்கம் சைட்லேருந்து நிறைய டேப்லெட்ஸு, மருத்துவ முகாம்லாம் அந்த ஏரியாவில் மட்டும் போட்டிருக்காங்க. அதாவது இந்த கோயில் சுற்றி இல்லை, அந்த கோயில் சுற்றி நிறைய பேர் அன்னதானம் சாப்பிட்டாங்களா அந்த ஏரியாலலாம் இவங்க இந்த முகாம் போடல, மருத்துவ முகாம் போடல. இவங்க போட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போன இடம் இருக்குல்ல, இறந்து போன மக்கள்லாம் இருக்காங்க, இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்களே அந்த தொகுதிக்குள்ளே மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ முகாம், இந்த மக்களுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ என்ன உங்கள் இன்டென்ஷன்? உங்களுக்கு என்ன உண்மைன்றது தெரியும். ஸோ இதுலேருந்து தப்பிக்கணும், இது நியூஸ் ஆகக்கூடாது, பப்ளிக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்றதுனால மூடி மறைக்கிறீங்க. எந்த நியூஸ்லையும் நான் பார்க்கலங்க, ஒரு சின்ன ஒரு கட்டிங் கூட நான் பார்க்கல. இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்ததுன்னு யாரும் பார்க்கல. நம்ம தோழர்கள் இதை குத்தி வெளியே எடுத்துகிட்டு வந்து போட்டோம்னா தான் நம்ம ஆளுங்க அங்கே உள்ளே போயிருக்காங்களே, லாரியில் தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்களே, என்னடா இது விஷயம்னு உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே இருக்கிற தோழர்கிட்ட பேசும்போது தான் இவ்வளோ டீட்டெயில் நமக்கு தெரிய வந்தது. நம்ம மனித உயிர்ன்றது அவ்வளோ சாதாரணமாக போச்சுல்ல. எனக்கு இப்போவும் அந்த விஷயம் பேசும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. அந்த குழந்தைய நினச்சா அந்த குழந்தை எவ்வளோ கனவுகளோடு பிறந்திருக்கும். 4 வயசு அந்த குழந்தைக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ அவங்களோட ட்ரீம், அந்த குழந்தையோட அப்பா அம்மாவோட ட்ரீம் எவ்வளோ இருந்திருக்கும். ஒரு செகண்டில் வாழ்க்கையே போச்சு பாருங்கள். அந்த குழந்தைய மட்டும் சொல்லலை, மீதி அவங்க அந்த குழந்தை கூட கிட்டத்தட்ட 4 பேர் சொல்கிறாங்க, அந்த குழந்தையும் சேர்த்து அவங்களோட ஃபேமிலி ஒரு விதத்தில் இப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எல்லாம் ஓட்டாக மட்டும் பார்க்குறாங்க, மனித உயிர்களை வெறும் ஓட்டாக மட்டும் பார்க்குற இந்த திமுக அரசை நம்ம என்ன சொல்கிறது? நிஜமாலே எமோஷ்னலாக இருந்தது. அந்த இம்மீடியட்டாக அடுத்த செகண்ட் நம்ம தமிழக வெற்றி கழகம் தோழர்கள் அங்கே போய் நின்றுருக்காங்க. தலைமைக்கு நியூஸ் தெரிஞ்சோன்னே, தலைவர் சொன்ன உடனே அடுத்த உடனே ஆக்ஷன்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. இப்போ நம்ம இன்வால்வ் ஆயிருக்கோம் தெரிஞ்ச உடனே விறுவிறுன்னு வேலை நடக்குதான். அந்த ஏரியாவில் ப்ளீச்சிங் பவுடர் போடுறாங்களா, க்ளீன் பண்ணுறாங்களா, தமிழக வெற்றி கழகம் உள்ளே வந்துச்சுன்னு தெரிஞ்சோடனே ஏன் இதுக்கு முன்னாடி பண்ணல, இவ்வளோ நாளாக போராட்டிருக்காங்க. எல்லா வாரமும் பார்த்தீங்கன்னா 4-5 பேர் அங்கே மாநகராட்சிக்கு போய் லெட்டர் எழுதி கொடுக்குறது, இந்த மாதிரி இஷ்யூ நடக்குதுங்க, டேப்பு திறந்தாலே வாசனை வருது, அதில் என்ன கலந்துருக்கு, கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுங்க. அதாவது பாதாள சாக்கடை இருக்கான் அந்த ஏரியாக்குள்ளே, அதனால தான் அது மிக்ஸ் ஆகி வருதான். இவ்வளோ விஷயங்களை அவங்க எடுத்து சொல்லியும் யாரும் பண்ணாதது தமிழக வெற்றி கழகம் நிர்வாகி உள்ளே வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே இமீடியட்டாக எல்லா வேலைகளும் நடக்குதான். அப்போ அந்த பயம் இருக்குது, இவனுங்க வந்து ஏதோ பண்ணிட போகிறாங்க, ஏதோ மாற்றிட போகிறாங்க, இவங்க உள்ளே வந்தனால தாங்க இவ்வளோ சார்ட் அவுட் ஆயிருக்கு, இல்லைன்னா ஆயிருக்குமா? இது நிஜமாலே வருத்தத்துக்குரிய விஷயம். வன்மையாக அந்த விஷயத்தை கண்டிக்கிறேன். ஸோ விரைவில் இதுக்கான பதில்கள் அந்த உறையூர் தொகுதியில் இருக்க, திருச்சியில் இருக்கிற மக்களே அவங்களுக்கு பதில் அளிப்பாங்க. அந்த நேருன்றவர் அந்த எம்எல்ஏ அந்த சைடே வரலையா, இப்படி ஓட்டு கேட்க வர போகிறாங்கன்னு தெரியல. 2026 எலெக்ஷனுக்கெல்லாம் திமுக எப்படி அந்த ஏரியாக்குள்ளே இறங்க போகுதுன்னு தெரியல. மக்கள்லாம் அவ்வளோ கோபமாக இருக்காங்களாம். ஸோ இந்த விஷயம் தெரியப்படுத்தணும். எந்த நியூஸ்லையும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணாதனால நம்ம சேனல் மூலியமாக இதை தெரியப்படுத்தணும்னு நினச்சேன், மக்களுக்கு இதை கொண்டு போகணும்னு நினச்சேன். நம்ம தோழர்களுக்கு எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி தான், நம்ம தோழர்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை வந்து பொதுமக்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 பேர் 3 பேருக்காச்சும் அனுப்புங்க. நம்ம தமிழகத்தில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்றதை அவங்களுக்கு உணர்த்துங்க. நம்மளுக்கு இது நடந்தால் தான் நமக்கு தெரியும். இப்போ நம்மலாம் பேசிகிட்டு இருக்கோம், நமக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதனால நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கும் நம்ம டேப்பில் இந்த மாதிரி கழிவு நீர் கலந்தால் தான் அதோட வலி என்னன்றது தெரியும். அதை சுத்தம் பண்ணுறதுக்கு தமிழக அரசு ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஆள் கேட்குற விஷயம் பாருங்க, 5000 ரூபா கூட உன் தொகுதியில் எந்த பிரச்சனையும் வர நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. <laughs> என்ன நியாயம் இது?